Hi friends, welcome to my channel. இன்றைய ஆன்மீக தகவலில் என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமைகளில் குரு பகவானின் அருளை பெற நம் வாழ்வானது மங்களமான வாழ்வாக மாற நாம் செய்ய வேண்டியவை என்னென்று பார்க்கலாம். நவகிரகங்களில் மங்களகரமான சுப கிரகம் என ஜோதிட சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படும் குரு பகவானின் அருள் நிச்சயம் அனைவருக்கும் தேவை. கல்வி, திருமணம், குழந்தை, வேலை, செல்வம், மங்களகரமான வாழ்க்கை, ஞானம் ஆகியவற்றை பெற வேண்டுமென்றால் அதற்கு குரு பகவானின் அருள் நிச்சயம் தேவை. குருவின் அருளை பெறுவதற்கு சில எளிய பரிகாரங்கள் செய்வது மிகுந்த பலன் அளிக்கும். குருவுக்கு பரிகாரம் என்னவென்றால், வியாழக்கிழமைகளில் குருவுக்கு விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வழிபடலாம். மேலும் முடிந்தவர்கள் தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது குருவுக்கோ அபிஷேகம் செய்து வஸ்திரம் சார்த்தி கொண்டக்கடலை வைத்து வழிபடலாம். கொண்டக்கடலையை பிளாஸ்டிக் தட்டிலோ அல்லது கூடையிலோ தானம் செய்வது நல்லது. இந்த தானம் கட்டாயம் கிடையாது. குரு பகவானின் அருள் மேல்மேலும் வேண்டும் என்பவர்கள் செய்தால் மட்டும் போதும். குரு பகவானை வழிபட சில ஸ்லோகங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சாத் பரபிரம்மாக தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இரண்டாவது ஸ்லோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருவே சர்வலோகானாம் பீசசே பகரோகிணாம் நித்திய சர்வ வித்யானாம் தட்சணமூர்த்தியே நமக. மூன்றாவது ஸ்லோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழப்பர குருதேவா கிரக தோஷமின்றி காட்சி தருள்வாய். இந்த மூன்று விதமான ஸ்லோகங்களையும் நாம் வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு விரதம் இருந்து சொல்லும் பொழுது நம் வாழ்வானது மங்களகரமான வாழ்வாக மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.